கரைத்துறைப்பற்று பிரதேச சபை தேசிய மக்கள் சக்தி வசம். தமிழரசு கட்சி மீது கடுமையான விமர்சனம் முன்வைப்பு. முல்லைத்தீவு கரைத்துறைப்பற்று பிரதேச சபையின் புதிய தவிசாளராக தேசிய மக்கள் சக்தியின் பெண் உறுப்பினர் இமக்குலேட்டா புஷ்பானந்தன் இன்று 22ஆம் தேதி டிசம்பர் மாதம் தேர்வு செய்யப்பட்டார். வடமாகாண உள்ளூராட்சி ஆணையாளர் எஸ். சுதர்சன் தலைமையில் நடைபெற்ற இந்த தவிசாளர் தெரிவுக்கான கூட்டத்தில் 21 உறுப்பினர்கள் பங்கேற்றனர். ரகசிய வாக்கெடுப்பு முறையில் இரண்டு கட்டங்களாக இந்த போட்டி இடம்பெற்றது. முதற்கட்ட வாக்கெடுப்பில் தேசிய மக்கள் சக்தி 10, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு சங்கு சின்னம் 6 மற்றும் இலங்கை தமிழரசு கட்சி 5 ஆகிய கட்சிகளின் வேட்பாளர்கள் போட்டியிட்டனர். குறைந்த வாக்குகளை பெற்ற தமிழரசு கட்சி வேட்பாளர் நீக்கப்பட்டார். இறுதிக்கட்ட போட்டியில் தேசிய மக்கள் சக்தியின் இமக்குலேட்டா புஷ்பானந்தன் 14 வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றார். அவரை எதிர்த்து போட்டியிட்ட ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தொம்பைப்பிள்ளை பபுல் ராஜா 7 வாக்குகளை மட்டுமே பெற்றார். புதிய தவிசாளர் இதன்போது உறுதிமொழி எடுத்துக்கொண்டார். வெற்றிக்கு பின் உரையாற்றிய புதிய தவிசாளர் இமுக்குலேட்டா ஜனாதிபதியின் கொள்கைகளுக்கேற்ப பாமர மக்களை முன்னேற்றவும் பாரபட்சமின்றி பிரதேசத்தை அபிவிருத்தி செய்யவும் பாடுபடுவதாக உறுதியளித்தார். இதே நேரத்தில் தமிழரசு கட்சி தொண்டர்கள் தமிழரசு கட்சி மீது குற்றச்சாட்டுக்களை முன்வைத்திருக்கிறார்கள். தமிழரசு கட்சியின் தலைமை முல்லைத்தீவில் உள்ள ஒரு தனி நபரின் பேச்சை கேட்டு செயற்பட்டதாலேயே இந்த சபை தேசிய மக்கள் சக்தி வசம் சென்றதாக சமூக செயற்பாட்டாளர்களும் ஏனைய உறுப்பினர்களும் கண்டனம் வெளியிட்டுள்ளனர். தியாகங்கள் நிறைந்த இந்த மண்ணை தமிழரசு கட்சியினர் தமது சுயநலத்தால் தாரை வார்த்து கொடுத்து விட்டதாக உறுப்பினர் வல்லிபுரம் வசந்தராஜா மற்றும் தவராஜா அமலன் ஆகியோர் சாடியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. வடமாகாணத்தில் முதலாவது சபையாக NPP-க்கு ஒரு சபை சென்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது.